Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அதிமுக மற்றும் தமாக கட்சிகள் இடையே கூட்டணி ஒப்பந்தம் நேற்று கையெழுத்தாகியுள்ளது. இதன்படி தற்போது அதிமுக, பாஜக, பாமக, புதிய தமிழகம், தேமுதிக, புதிய நீதி கட்சி, என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றன. இந்த கூட்டணியில் நீண்ட காலமாக தமிழ் மாநில காங்கிரஸ் சேரும் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் தேமுதிகவை போல இந்த கூட்டணியும் இழுபறியில் நீடித்து வந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை சென்னையில் உள்ள ஒரு ஹோட்டலில் அதிமுக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் நடுவே கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு அதிமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் தமிழ் மாநில காங்கிரஸை அதிமுக கூட்டணியில் சேர்க்க சிக்கல் இருந்திருக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளதால் வாசன் கட்சிக்கு காலதாமதமாக சீட் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 21 சட்டசபை இடைத்தேர்தலில் அதிமுகவிற்கு தமாக ஆதரவளிக்கும் என்றும் ஓபிஎஸ் கூறியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் நாகர்கோவிலில் மாபெரும் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ஸ்டாலின் தான் தமிழகத்தின் அடுத்த முதல்வர் என்றும் நான் பலமுறை திமுக தலைவர் கருணாநிதியை சந்தித்துள்ளேன். கருணாநிதியிடம் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். தமிழகத்தில் தற்போதிருக்கும் ஆட்சி மோடியின் கையில் உள்ளது. தமிழகத்தில் ஆட்சி செய்யும் அதிமுக மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மோடியின் அரசு மூலம் தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரத்திற்கு ஆபத்து. தமிழ் மக்கள் எப்போதும் உண்மையின் பக்கம்தான் இருப்பார்கள். பிரதமர் மோடி எப்போதும் பொய்யை மட்டும்தான் கூறுவார். 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக பிரதமர் கூறினார். ஆனால் இளைஞர்களுக்கு வேலை இல்லை, விவசாயிகளுக்கு எதிர்காலம் இல்லை. தமிழக மக்கள் போராட்ட குணம் கொண்டவர்கள். உண்மையை காக்க தமிழக மக்கள் உயிரையும் கொடுப்பார்கள். பிரதமர் மோடிக்கு பொய் பேசுவது மட்டுமே தான் வேலை. மோடி ஆட்சிக்கு வரும் முன் 15 லட்சம் ரூபாய் தருவதாக கூறினார். ஆனால் ஒரு ரூபாய் கூட அவர் கொடுக்கவில்லை. மக்களை வறுமையில் தள்ளி இருக்கிறார், கஷ்டப்படுத்தி இருக்கிறார். இதேபோல இந்த கூட்டத்தில் பேசிய மு.க. ஸ்டாலின் கூறியதாவது: இன்னும் சில வாரங்களில் இந்தியாவின் பிரதமர் ராகுல்தான். கருணாநிதியின் மகனாக நான் ராகுலை வரவேற்கிறேன். ராகுலை பிரதமர் வேட்பாளராக துணிச்சலோடு நான் அறிவித்தேன். ஒளிமயமான இந்தியாவை தர வேண்டும். நாட்டில் அனைத்து துறைகளிலும் தளர்ச்சி வளர்ச்சி இல்லை என்று கூறியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, pollachi பாலியல் வன்கொடுமை விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாகி வருகிறது. இந்த வழக்கில் அதிமுக கட்சிக்கு தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக துணை சபாநாயகர் ஜெயராமன் மகன்களும் இதில் தொடர்பிருப்பதாக குற்றம் சாட்டினர். இந்நிலையில் இது தொடர்பாக டிடிவி தினகரன் கூறியதாவது: pollachi விவகாரத்தில் ஆளும் கட்சியினருக்கு தொடர்பில்லை என்று காவல் அதிகாரி கூறியது மக்களிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் pollachi ஜெயராமன் அரசியல் பின்னணி இல்லை என்று அவரே முன்வந்து தீர்க்கமாக சொன்னதால் சந்தேகத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது.
இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான 5வது ஒருநாள் போட்டி டெல்லியில் நடந்தது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி கேப்டன் ஃபின்ச் முதலில் பேட்டிங் தேர்வு செய்தார்.
மேலும் pollachi ஜெயராமனை காவல்துறை அதிகாரி போன்று பாதிக்கப்பட்டவர்களிடம் புகார் அளிக்க கூறுவது என் அப்பன் குதுகுருக்குள் இல்லை என்பது உணர்த்துவதாக உள்ளது.
இதில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி 50 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 272 ரன்கள் எடுத்தது.
உண்மை தானாக வெளிவரும் என்று இந்திய அணி தொடர்ந்து பேட்டிங்கில் சொதப்பியது.
பின் களமிறங்கிய
பின் இணைந்த கேதர் ஜாதவ், புவனேஸ்வர் குமார் ஜோடி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது.
அணியின் ஸ்கோரை இந்த ஜோடி சீரான வேகத்தில் உயர்த்தியது. ஒரு கட்டத்தில் புவனேஸ்வர் குமார் வெளியேறினார். அடுத்த பந்திலேயே கேதார் ஜாதவ் வெளியேற ஆஸ்திரேலிய அணியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியானது. புவனேஸ்வர் குமார் 46 ரன்களிலும் கேதார் ஜாதவ் 44 ரன்களிலும் வெளியேறினர். இந்திய அணி 50 ஓவரில் 237 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் ஆஸ்திரேலிய அணி 35 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒருநாள் தொடரை 3-2 என கைப்பற்றியது. சரி, இப்போ இது பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.